மறந்தேன்னா ஒரு மூத்திரத்தை குடி, புத்தி வரட்டும் பாரு.
உப்பு வைக்கும்னே
உடனத்தை வய கைதட்டேன் தண்டி எருவு மாடாக இருந்துட்டு ஒரு ஊரும் இல்லை. 30 நாள் நாடகம் ஆடிட்டு போன வருஷம் நான் கூட ஒன்றுமே செய்யலை. இப்போ 12 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கேன். இது சம்பாத்தியத்தில் வாங்கினியா இல்லை வேறு எதுவும் கஞ்சா கஞ்சா ஓட்டுறியா என்ன இலவ போட பொழைச்சிக்க. நான் சொன்னேன், நான் தங்கம் சொன்னேன், தங்கம் நாடக உலகம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு தொழிலுமே ஒரு ரவுண்டு தான்டா. நம்ம சொல்கிறோம்ல, ஒரு காலத்தில் பரம்பக்குடியில் பார்த்தா அவங்க கடை அவங்க வண்டி கொடி கட்டி வாழ்ந்த குடும்பம் அன்னைக்கு பாரு, மூத்தவெல்லாம் சோத்துக்கு இல்லாமல் திர்றேன், இளையவன் அவ்வளோதான் அப்படி சொல்கிறோம்ல, ஒரு ரவுண்டு தான். அதில் சுதாரித்து பொழைச்சிக்க நல்லா சேர்த்து வச்சுக்கிறேன்னு சொன்னேன். இப்போ புதுக்கோட்டையில் ஒரு ஒம்பளையை சேர்த்து வச்சுருக்கேன். நான் காசை சேர்த்து வைக்க சொல்லியிருக்கேன், இவன் ஏடிஎம் மிஷினையே தகட்டி கொண்டு போயிருக்கானே. இதை பார்த்துட்டு உன் பொண்டாட்டி உலக்கிட்ட அடிக்கணும், நீ தெருவில் தெரியும் நான் வரணும். என் அன்பு தம்பி நகைச்சுவைக்காக பேசுகிறான். அவன் வெகுளி ஒன்று சொன்னால் கூட அங்கிட்டு போய் வண்டி ஓட்ட அழுதுட்டு வருவேன். வண்டி ஓட முடியாது, ஏன்னா சிமெண்ட் மூடை பெருசு, அதெல்லாம் உடச்சி மூடையை பிரட்டி உட்கார்றதுக்குள்ளே விட்ட விழுந்துடும். இந்த தங்கப்பாண்டி முருகனை நான் சிரிக்க வைக்கிறதுக்கு நான் படுற வாடு. அந்த ஆண்டவனே பகவானே ரஜன் சிரிங்கடா நல்லா தம்பி. இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன். நம்ம லக்காங்கோடி தவிட தின்றுட்டு இருமுனது மாதிரி. என் தம்பி நல்ல ஜோக்கை ஒன்று ரெடி பண்ணிட்டேன். இப்போ வாய்க்குள்ள விட்டு போட்டேன்ல, பொம்பளையாளுக்கு இப்போ குலவை ஓட தெரியல. கேளு, பானை பொங்கிருச்சு. ஏ மீனாட்சி நீ ஓடுறி, ஏ புஷ்பா நீ நல்லா போடு, ஏ அந்த கீகாட்டிலேருந்து வாக்கப்பட்டு வந்தால அவளை கூப்பிடுங்கடி, குலவை ஓடணும் எந்த முட்டைக்கும் தெரியல. கிளம்பிருச்சு வாயை வச்சுட்டு ஓ எங்க கிளவியை கூட்டு வந்து போட சொல்லியிருக்கு. அது குலவை மொத மாதிரி தம்மு கட்ட முடியலடி. ஏ கைகிட்ட போடு ஓலோன் இருக்கு. செட்டு பல்லு பொங்கல், செட்டு பல்லு பானையில் விழுந்து பொங்கலை கொண்டு போய் வெளியே ஊத்துனாங்க. இதெல்லாம் தேவையா? எதில் விட்டேன்?
வாயில.
ஏ ஒளிப்பானை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேசுகிறேன், ஜோக்கு அப்புறம் கெடுக்கிறேன். என் அன்பு தம்பி மணிகண்டன் அவர்கள், இவனுடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இவனுக்கு ஒரு ரசிகன். ஏன்னா கலைஞன் வந்து கலைஞனை ரசிச்சாதான் அவன் நடிகனை முன்னேற முடியும். நான் உன்னை ரசிக்கிறேன்டா, வாழ்த்துக்கள். இப்போ நீ பாடக்கூடிய இந்த பாட்டு என் சொந்த பந்தம் இங்கே இருக்கிறது பூரா என் சொந்த பந்தம் தான். தமிழர்கள் எங்கே இருக்காங்களோ MKRக்கு சொந்தம் தான், உனக்கும் சொந்தம் தான். நீ பாடுற பாட்டுக்கு தன்னை மறந்து அவங்க கைதட்டணும். அப்படி கைதட்டு வாங்கினேன்னா காலையில் 3500 ரூபா தர்றேன். வாங்கிட்டு போய் பேக்கரியில் பிறக்கி திம்பியோ, உன் பொண்டாட்டிக்கு லவுக்கு எடுப்பியோ, உன் பிள்ளைக்கு கிழுக்கு வாங்குவியோ எனக்கு தெரியாது, தர்றேன். அப்படி ஏய் பேசாம இருங்கடா தம்பி, மற்ற ஆள்கிட்ட மட்டும் என்ன பேசக்கூடாது. ஆமாம், நான் வந்து கிரிமினல் கிறித்துவ முடிச்சவன், நாடக உலகத்துல லூசுனா நான் தான் இறக்கப்படுவேன். அதே மாதிரி எதிர்த்து பேசினா விட்டு போக மாட்டேன் தம்பி, பேசாம இரு.